தமிழகத்தில் ஆளுநராக நியமிக்கப்பட்ட ஆர் என் ரவியின் பதவிக்காலம் ஜூலை மாதத்தோடு நிறைவடையுள்ள நிலையில் புது ஆளுநரை நியமிப்பது தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சகம் ஆலோசனை மேற்கொண்டும் வருகிறது. இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். பல்வேறு சர்ச்சை கருத்திற்கு சொந்தக்காரர் ஆர் என் ரவி என்றும் சொல்லப்படுகிறது. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இந்திய காவல் பணியில் சேர்ந்தார் மற்றும் கேரளா கேடருக்கு ஒதுக்கப்பட்டார். பின்னர் இவர் வெளியுறவுத்துறையில் உளவுத்துறை அதிகாரியாகவும் செயல்பட்டுள்ளார். மேகாலயா மற்றும் நாகாலாந்து மாநில ஆளுநராக கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை பணியாற்றியுள்ளார். தமிழகத்தில் திமுக அரசு பதவியேற்ற பிறகு புதிய ஆளுநராக ஆர் என் ரவியை மத்திய அரசு நியமித்தது. ஆரம்பத்தில் தமிழக அரசிற்கும் ஆளுநர் ரவிக்கும் இடையே சமூகமான உறவு நீடித்த நிலையில் அப்படி நீட் மசோதாவை கிடப்பில் போட்ட பிறகு மோதல் தொடங்கியது. ஆளுநர் அளித்த தேநீர் விருந்தை தமிழக அரசு புறக்கணித்தது. இதே போன்று ஆளுநர் ரவியும் அரசு விழாக்களில் தமிழக அரசுக்கு எதிராக கருத்துக்களை கூறுவது, பட்டமளிப்பு விழாவில் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தங்களை பரப்புவது என அரசியல் கட்சிகளில் குற்றச்சாட்டுக்கு ஆளானார். அது மட்டுமில்லாமல் அடுத்ததாக தமிழக சட்டப்பேரவையில் தமிழக அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்த ஆளுநர் உரையை வாசிக்காமல் இரண்டு ஆண்டுகள் சட்டசபையில் இருந்து வெளியேறினார். மேலும் தமிழ்தாய் வாழ்த்திற்கு பதிலாக தேசிய கீதம் பாட வேண்டும் என்ற கருத்தை கூறி பரபரப்பையும் ஏற்படுத்தியிருந்தார். தமிழ்நாடு என்று அழைத்து வந்ததை தமிழகம் என்ற மாற்ற முயற்சித்தார். இதனால் ஏற்பட்ட கண்டனங்களை தொடர்ந்து அந்த முடிவிலிருந்து பின்வாங்கினார். தமிழக முதலமைச்சரை விட தனக்கே அதிகாரம் இருப்பது போல் அமைச்சரை பதவியிலிருந்து நீக்கியும் உத்தரவிட்டார். ஆனால் மத்திய அரசு கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக தனது முடிவை வாபஸ் வாங்கினார். இதுபோன்று பல்வேறு சர்ச்சை கருத்திற்கு சொந்தக்காரரான ஆர் என் ரவியின் பதவிக்காலம் ஜூலை மாதம் முடிவடைகிறது. எனவே தமிழகத்திற்கு புதிய ஆளுநரை நியமிப்பதற்கான பணிகளை உள்துறை அமைச்சகம் தொடங்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. தற்பொழுது நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியடைந்த பாஜக மூத்த தலைவர்களை ஆளுநர் பொறுப்பில் நியமிக்கப்படலாம் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. அதே நேரத்தில் ஆளுநர் ஆர் என் ரவியின் பதவிக்காலத்தை மேலும் ஐந்து ஆண்டுகள் நீடிக்கலாமா என்பது தொடர்பாகவும் ஆலோசிக்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.